நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா திருமணத்தை பற்றியது, இந்த திருமண முறிவு சம்மந்தப்பட்ட விஷயம், சரிங்களா? ஸோ தாரதோஷத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி இதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம், லைவ்லையும் நிறைய இது சார்ந்த நுணுக்கங்களாக நான் சொல்லியிருக்கிறேன். எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, ஜோதிட பார்வையில் தாரதோஷம் அப்படின்னா இப்போ செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், இது ரெண்டும் தான் தோஷம், தோஷ வகைகளில் ரெண்டு தான் அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. சனியினுடைய பார்வை, சனியினுடைய இருப்பு, அது இரண்டாம் இடமா ஏழாம் இடமா, இரண்டாம் அதிபதியா ஏழாம் அதிபதியா, இந்த இடத்தினுடைய தொடர்பு இருந்துச்சுனாலும் அதுக்கும் தோஷம் தான். எட்டாம் இடத்துலையும் பாதிப்பு இருக்கக்கூடாது, சரிங்களா? சரி, இந்த சுப பாவகிரகங்கள் மட்டும்தான் தோஷத்தை பண்ணுமா, சுபகிரகம் பண்ணாதான்? பண்ணும், அதுவும் உண்டு, சரிங்களா? அந்த ஜாதகத்திற்கு அவயோகர்கள் ஆறாம் அதிபதியா எட்டாம் அதிபதியாக சுபகிரகங்கள் வருவாங்க. இப்ப துலா லக்னத்திற்கு ஆறாம் பாவாதிபதி குரு, தனுசு லக்னத்திற்கு ஆறாம் பாவாதிபதி சுக்கிரன். இந்த ரெண்டு சுபகிரகங்களும் தீங்கு தான் செய்வாங்க. அப்ப அவங்க ஏழாம் அதிபதியோட இரண்டாம் இடத்தோட இரண்டாம் அதிபதியோட இருந்தாங்கன்னா அதுவும் தோஷம் தான். ஸோ அப்ப இதெல்லாம் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க, எந்த ஒரு புஸ்தகத்திலையுமே எந்த ஒரு நுணுக்கமாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு ஒன் சைடு நீ புரிஞ்சுக்கங்க, இன்னொன்னு நீ அனுபவத்துல பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க, சரியா? இதை தாண்டி ஜோதிடத்துல பலன் வந்து எப்படியெல்லாம் இருக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நான் நிறைய உதாரணத்துல சொல்லியிருப்பேன். எப்படின்னா, எல்லாருக்கும் வந்து டிஜிட்டலா 100% 100 மார்க் வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு எல்லாரும் ஃபெயில் மார்க் வாங்குற மாதிரி எல்லாமே ட்ராப் அவுட் ஆகிற மாதிரியான ஒரு சிங்கிள் டிஜிட் மார்க்கும் வாங்க மாட்டாங்க. இப்படி கலப்பு விகிதமாக தான் இருக்கும் பர்சன்டேஜஸ், சரிங்களா? இப்போ என்னன்னா பலன்கள் இப்படிதான் இருக்கும். அதிக சுபகிரகங்கள் கொஞ்சம் பாவகிரக தொடர்பு, அதிக பாவகிரகங்கள் கொஞ்சம் சுபகிரக தொடர்பு, இந்த காம்பினேஷன்ஸ் அப்படி 1 2 3 4 5% 10% அப்படின்ட்டு 100% வரைக்கும் வரும். அப்படி ஒரு கிட்டத்தட்ட 90க்கு மேல 80க்கு மேல இருக்கக்கூடிய சுபகிரக பர்சன்டேஜஸ் உள்ளவங்க தான் VVIP ஜாதகமாக செயல்படுவார்கள், ஓகேவா? ஒரு 60 50 இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க மிடில் கிளாஸ்ல இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த அளவு நிலையை வச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு பலனுக்குமே எடுத்துக்கணும். இப்ப திருமண தாரதோஷத்தை பத்தி பார்க்கிறோம். அப்ப ரெண்டாம் இடத்தில் சனி செவ்வாய், ரெண்டாம் இடத்தில் ராகு செவ்வாய் ராகு சனி, இது மாதிரி அமைப்புகள் இருந்து ரெண்டாம் பாவகாதிபதி ஓரளவுக்கு பலமா இருந்தாலும் அவர்கள் திருமண முறிவுக்கு போவது கிடையாது. உதாரண ஜாதகம் நம்ம சேனல்லையே போட்டிருக்கிறோம். ஓகேவா? அப்ப கடுமையான தோஷம் இருந்தும் திருமண முறிவு போகல. பெருசா தோஷமே இல்லை சார், ஆனா திருமண முறிவு ஆயிருக்கு சார். அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உதாரண ஜாதகத்தோட மேட்ரிமோனி நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்மள்ட்ட நிறைய ஜாதகங்கள் வருது மறுமணத்திற்காக. அப்ப அந்த ஜாதகத்துல வரக்கூடிய அந்த ஜாதகத்தெல்லாம் பார்க்கும்போது இது ஒன்றும் பெரிய தோஷம்லாம் இல்லையே, அப்புறம் ஏன் திருமண முறிவு வருது அப்படிங்கிற ஒரு பார்வையில பார்க்கும்போது அப்ப அவங்க அவங்களுடைய பக்குவம், அவங்க அவங்களுடைய கர்மா. இந்த இடத்துல கர்மா அப்படிங்கிறது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. கர்மா இல்லை இல்லை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இது எப்படி நீங்க புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒருவருக்கு ஒரு சின்னதா அடிபடுது, ஒரு சின்னதா ஒரு அடிபடுது, ரத்தம் வரும்போது அது தாங்கிக்க முடியாது. சில பேரால ரொம்ப வலிக்குது, அதை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அவங்க வருத்தப்படுவாங்க. சில பேர் கை காலெல்லாம் அடிபட்டு இதா இருக்கும், பெருசாலாம் இது பண்ண மாட்டாங்க. அப்ப ரெண்டு பேர்த்துக்குமான டிஃப்ரெண்ட் பயங்கரமா நிக்குது. ஆனா அதனோட ரிசல்ட், வலியின் மூலமாக அவங்க அனுபவிக்கக்கூடிய துன்பத்தை அவங்க எடுத்துக்கக்கூடிய முறை, ஒரு சின்ன வலியா இருந்தா அதிகமான கஷ்டத்தை ஆகும், அதிக வலி இருந்தாலும் சின்னதான துன்பமாகவும் எடுத்துக்கிறது அவங்களுடைய கர்மா. இப்ப இப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் ஒரு உதாரணத்தை சொல்லும் போதுதான் அந்த உண்மை நிலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதுதான் யதார்த்தமும் கூட. இந்த மாதிரி தான் எல்லா பலன்களும் நடந்து கொண்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரிங்களா? சோ அப்ப நம்மளுடைய ஜாதகப்படி கிரக நிலைகள் எல்லாமே கிரகத்தின் அடிப்படையில் தான் பலன்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா, கிரகங்கள் பலமா இருந்தும் திருமண தோஷம் நடக்குது. கிரகணங்கள் எல்லாம் பலவீனமாக இருந்தும் திருமண தோஷம் நடக்கல. அப்ப இந்த இடத்துல என்ன சார் முரண்பாடு? நம்ம அப்படியே சயின்டிபிக்கா ஒன்லி நம்ம கிரகங்களினுடைய பார்வையில மட்டும் பலன்கள் எடுத்துக்கிட்டே போகிறோம்னா பிசிறு தட்டுது. அப்ப இதை தாண்டி ஒரு விஷயம் நம்மளை சுத்தி நடந்து கொண்டே நிக்குது. அது அவங்க வாழ்ந்த வாழ்க்கை முறை. ஓகேவா? அவங்க எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வராங்க, அவங்க எந்த வயது வரை, எந்த வயதுல திருமணம் பண்றாங்களோ அது வரைக்கும் அவங்க சேர்த்திருக்கக்கூடிய இன்ப துன்பங்கள், வாழ்க்கை முறை, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த கர்மா அவங்களை தயார்படுத்துது. எதுக்கு? ஒரு கஷ்டத்தை நோக்கி போக போறீங்க, தாரதோஷம் அப்படிங்கும்போது அந்த கஷ்டத்தை நோக்கி போகும்போது அதை ஓகே ஜஸ்ட் லைக் that, சரி இதுவும் கடந்து போட்டோம் அப்படிங்கிற மாதிரி போறதுக்கும், கஷ்டமே இல்லாமல் வரும்போது ஒரு சின்ன துக்கம் வரும்போது அதை தாங்கிக் கொள்ள முடியாம டப்புன்னு முறிவு அப்படிங்கிற போறதுக்கும் உள்ள வித்தியாசம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ எதுக்காக நான் இவ்வளோ இதாக சொல்லணும்னா, ஒரு யதார்த்தமான நம்ம பார்க்கணும். ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கும் பொழுதுதான் உண்மைத்தன்மை என்னங்கிறது தெரியும். ஜாதகத்துல கிரகங்கள் பலமா இருக்குது, இப்ப இது தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போலாம். அப்ப தோஷம் பெருசா இல்லாத ஜாதகங்கள்லாம் திருமண முறிவு அப்படிங்கிற கேட்டகரிக்கு வந்திருக்கு. அது எப்படி சார் உனக்கு தெரியும் அப்படின்னா, இப்ப பாருங்க ஸ்கிரீன்ல வரும் பாருங்க, எல்லாமே மறுமணத்திற்காக வந்த ஜாதகங்கள். அதை தான் உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன் பாருங்க. இது எந்த அளவுக்கு பலமா இருக்குன்னு நீங்களே பாருங்க. சரிங்களா? இப்ப இது ஒரு ஜாதகம், இது ஒரு ஆண் ஜாதகமா பெண் ஜாதகம்? மருமகள். ஓகே, எஸ், ஆண் ஜாதகம். ஓகேவா? ஸோ அப்போ ஜாதகம் உங்களுக்கு தெரியுது, மறுமணம்னு போட்டிருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம நேராக ஜாதகத்துக்கு போயிடலாம். ஜாதகம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க நீங்களே. விருச்சிக லக்னம், ரெண்டாம் பாவகமும் ஏழாம் பாவகம் தான் திருமணத்தை பற்றி பேச போகுது. சரிங்களா? இப்ப இது தார தோஷம் இருக்கா அப்படின்னா ராகுகேது இருக்குதா? இல்ல. செவ்வாய் இருக்குதா? இல்ல. செவ்வாய் பாக்குது சார் ரெண்டாம் இடத்த, ஆனா பரிகார செவ்வாய் சார், இது பரிகாரம் பண்ண தீர்ந்துடும் சார். அதை தாண்டி இந்த ஜாதகத்துல பலமா இருக்குது, இது பெருசா தாரதோஷத்தை செய்யாது அப்படின்ட்டு என்னால சொல்ல முடியும். எப்படி அப்படின்னு பாருங்க. இப்ப ரெண்டாம் பாவகம், ரெண்டாம் பாவகம் குடும்ப பாவகம். அந்த பாவகத்துக்கு ஏதேனும் பாவகரக தொடர்பு இருக்கா? செவ்வாயினுடைய பார்வைதான். இந்த செவ்வாய் லக்னாதிபதியும் கூட பெருசா கெடுக்க மாட்டான். ரைட். அதை விட ரெண்டாம் இடத்திற்கு சந்திரன் பார்வை இருக்கு சார். சனியை விட சந்திரன் பார்வை இந்த ஜாதகத்துக்கு மிகப்பெரிய நன்மை. ஏன்? விருச்சிக லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவகாதிபதி, அது அமாவாசையாக இருந்தாலும் அது யோகத்தை கொடுக்கும்ட்டு நிறைய தடவை சொல்லிட்டு வரேன், அனுபவத்திலையும் நான் பாக்குறேன். அப்ப அந்த சந்திரனுடைய ஒளி, அந்த சந்திரன் ஒன்றும் பெருசா மங்கி போல, ஓரளவுக்கு நல்ல சந்திரனாவே நிற்கிறார். அப்படி சந்திரன், அந்த சந்திரன் உங்களுக்கு ரெண்டாம் பாவகத்தை பார்க்கிறார். ரெண்டாம் பாவகாதிபதி நீச்சன் எடுத்துக்க கூடாது. இப்ப எப்படி சந்திர அதியோகத்தினால ரெண்டாம் பாவகத்து நீச்சபங்கம், அந்த ஒரு பாயிண்ட். அடுத்தது குரு அங்க நீச்சபங்க ராஜயோகம் பை சனியினால கூட உச்ச கிரக வீட்டில் இருக்கக்கூடிய நீச்ச கிரகம் நீச்சபங்க ராஜயோகம் ஆகும். இப்ப அந்த அடிப்படையிலையும் ரெண்டாம் பாவகாதிபதி பலமாகிறார். ரைட்டு. இல்ல சார், ஏழாம் பாவகாதிபதி சுக்கிரன் நீச்சமாயிட்டார் சார். இங்க அகைன் மறுபடியும் ரெண்டு கிரகம் குரு மற்றும் சந்திரனுடைய பார்வையிலையும் கேந்திரத்திலையும் இந்த சுக்கிரன் நிற்கிறார். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி இந்த சுக்கிரன் பலமாகிறாருன்னு பாருங்க. நீச்ச சுக்கிரன் ஏழாம் பாவகாதிபதி 11ஆம் இடத்தில் நீச்சமாகி என்ன பரிவர்த்தனையின் மூலமாக, அதாவது புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனையின் மூலமாக நீச்சன் நின்ற வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் ஆகும்போது நீச்சபங்க ராஜயோகம், சுக்கிரன் பலம். சந்திரனுடைய கேந்திரத்தில் சுக்கிரன் நீச்சபங்க ராஜயோகம், நீச்சபங்கம் ராஜயோகத்தை விட்டுருங்க. அண்ட் குரு பார்வையில் சுக்கிரன் நீச்சம் பங்கம் ஆகுது. இவ்வளோ பாசிட்டிவ் விஷயம் இதுல இருக்குது. சரிங்களா? இது திருமண முறிவு அப்படிங்கிற கேட்டகரிக்கு போறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அப்ப இவங்க தான் சின்ன அடிபட்டாலே தாங்கிக்க மாட்டாங்க. சரிங்களா? அதிக சுபத்துவமாதான். அப்ப லைட்டா ஒரு ஜஸ்ட் லைக் ஒரு சின்னதா ஒரு பிசுறு தட்டுது. எப்படி கோச்சார கிரகங்கள் எங்கினாவது ஒரு இடத்துல ஏழாம் பாவகத்தை தொடும்போது ரெண்டாம் பாவகத்தை தொடும் பொழுது என்ன இது, அதை தாங்கிக் கொள்ள முடியாம அடுத்தடுத்த கேட்டகரிக்கு போயிடுறது. ஓகேவா? இப்ப இந்த ஜாதகம் தாரதோஷமான இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஜாதகம் பெருசாலாம் பலவீனமாலாம் இல்லை. நல்லா பாருங்க, இந்த ஜாதகர் எவ்வளவு என்ன சேலரிலாம் பாருங்க, அவரோட சேலரி என்ன, எந்த ஃபீல்டில் நிற்கிறாரு, ஒரு இன்ஜினியரா இருக்கார், ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்றார், மாசம் 70,000 மேல சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. ஓகேவா? ஒன்றும் போதுமானதான், ஒன்றும் பெருசாலாம் இது இல்லை. ஆனா ஜாதகம் மறுமணத்திற்கு வந்து ஓகேங்களா? அடுத்த ஜாதகம், இந்த ஜாதகம் பாருங்க. இது ஒரு பெண்ணுடையது. இந்த ஜாதகத்திலையும் எந்த அளவுக்கு பலமா இருக்கு இல்லைங்கிறத பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஸோ ஸ்கிரீன்ல தெரியுதுங்களா? இப்ப இந்த ஜாதகம் சிம்ம லக்னம், லக்னாதிபதி யாரு? சூரியன். அடுத்தது பாருங்க, ரெண்டாம் பாவகாதி புதன். அவர் எங்க உட்கார்ந்திருக்கார்? அவரும் 12ஆம் இடத்துல மறைஞ்சாலும் குரு பார்வை. சரி, இந்த குரு நீச்சமாச்சே, எகெயின் மறுபடியும் குரு நின்ற வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம், நீச்ச பங்கராஜ யோகம். சோ அப்ப குரு பலமா நிற்கிறார். ஜோதிடத்தில் ஜோதிடம் ஒரு செயின் லிங்க் மாதிரி தான். ஒரு கிரகத்திற்கான பலன் அது நின்ற வீட்டின் அதிபதி அதோட நிப்பாட்டக்கூடாது. அதன் மூலமாக, ஏன்னா ஒரு கிரகம் பலமாதா பலவீனமாதா அப்படிங்கிறத ஒரு கிரகம் நின்ற வீட்டின் அதிபதி அவர் நட்புல நிற்கிறாரா, ஆட்சியில நிற்கிறாரா, உச்சமா நிற்கிறாரா, வர்க்கோத்தமமாகிறாரா, இல்லது இன்னொரு கிரகத்தின் மூலமாக அந்த கிரகம் பலமாகுதா அப்படிங்கிறத பொறுத்து இந்த கிரகம் பலம். சோ அப்ப இந்த கிரகம் பலம் ஆனதன் மூலமாக இந்த கிரகத்தினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் பலம். சோ இப்படி ஒரு செயின் லிங்கா தான் பலன்கள் மாறிக்கொண்டே போகும். ஓகேவா? தனித்தனியா நம்ம எடுக்க முடியாது, கலப்பு பலனா தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது கூட இந்த இடத்தில் குரு பார்வை நன்மை. சரி, அந்த குரு எங்கெங்க பாக்குது சார்? ரெண்டாம் பாவகத்தை பார்க்குது, ரெண்டாம் பாவகாதிபதியை பார்க்குது, லக்னாதிபதியை பார்க்குது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ரைட். சரி சார், சூட்சும வலு அப்படின்னு நம்ம குருஜி ஐயா சொல்றாரு. ஸோ இங்க ஏழாம் இடத்திற்கு எந்த ஒரு பாவக தொடர்பும் இல்லை. ஓகேவா? எந்த ஒரு பாவக தொடர்பும் இல்லை. ஏழாம் பாவகாதிபதி அவயோகர், 3, 6, 10, 11 நட்பு நிலையில் இருந்தால் நன்மை. இந்த இடத்துல மூன்றாம் இடத்துல தான் உட்கார்ந்து இருக்குது. யாரு? ஏழாம் பாவகாதிபதி. அது கேதுவோட சேர்ந்து சூட்சும வலுவும் ஆகிறார். அப்ப கெடுதல் கிடையாது தானே இந்த ஜாதகத்துல? ஜாதகத்தில் கெடுதல் கிடையாது தானே, தோஷம் கிடையாது தானே? மறுமணம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? மறுமணம் என்ன பாருங்க, மேல தெரியுதா? திருமணம், இரண்டாவது திருமணம், 2 ஆண் குழந்தை உண்டு. இந்த கேட்டகரியில ஜாதகம் வந்திருக்குது. அப்ப என்ன செயல்படுது? என்ன செயல்படுது இந்த ஜாதகத்திற்கு? இது எந்தெந்த கேட்டகரியின் மூலமாக தான் திருமண முறிவு வருது பாருங்க. இந்த ஜாதகத்தில் இது அதிக வலியை தாங்கக்கூடிய அமைப்புல இருந்தா கூட காலம் நிர்ணயம் பண்ணுது. கர்மாவின் மூலமாக எந்த காலகட்டத்தில் திருமண முறிவு. ஓகேவா? ஸோ அப்ப இது என்ன ஆகுது? மேபி இது திருமண முறிவாகவும் இருக்கலாம், அல்லது இவங்க விடோவா ரேஞ்சுக்கு அந்த கேட்டகரியில கூட போயிருக்கலாம். ஓகேவா? ஸோ ஏன்னா ஏழாம் பாவக அதிபதி கேதுவோட இணைஞ்சு நிற்கிறார். என்னதான் இருந்தாலும் ஏழாம் பாவக அதிபதி கணவன். ஸோ கணவன் சனி கேது காம்பினேஷன்ஸ்ல இருக்கும்போது சில டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சரிங்களா? ஸோ அந்த அடிப்படையில் கூட எடுத்துக்கலாம். ஆனால் ஜாதகத்தில் தோஷம், நம்ம தோஷம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும் பார்த்தோம்னா இது தோஷம் இல்லை. ஆனால் இரண்டாவது திருமணத்துக்கு வந்திருக்காங்க. இது திருமண முறிவின் மூலமாக வந்திருக்காங்களா, இல்லை இவங்க இந்த கேட்டகரியில இருந்து வர்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. சரியா? இருந்தாலும் ஜாதகத்தில் பெருசா தோஷம் இல்லை. நம்ம அதை தான் நோட் பண்றோம். தோஷம் இல்லாத ஜாதகம் கூட இரண்டாவது திருமணத்திற்கு வருகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரிங்களா? சரி சார், இந்த ஜாதகம் பாருங்க சார். இருக்கிறதுலேயே இந்த ஜாதகத்துல இதெல்லாம் எப்படி சார் சொல்றதுனே தெரியல. இங்க பாருங்க, ஜாதகம் மறுமணம் மேல போட்டிருக்கா, மறுமணம் இந்த ஜாதகம். ஓகே, ஸோ இப்போ இந்த ஜாதகத்துல ஸ்கிரீன்ல உங்களுக்கு அந்த இதை கட்டத்தை காட்டுறோம் பாருங்க. தெரியுதுங்களா? ஸோ ஜாதகம் பாருங்க, மேஷ லக்னம். லக்னத்துக்கு குரு பார்வை சார். இது என்ன, இதை விட என்ன சார் உங்களுக்கு தேவை? லக்னத்துக்கு குரு பார்வை. 2 மற்றும் 7ஆம் இடத்துல ஏதேனும் பாவகரம் இருக்கா? 7ஆம் பாவகமும் 2ஆம் பாவக அதிபதியும் சுக்கிரன். அவர் 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். அந்த 5ஆம் இடத்துல சுபகிரகங்கள் உட்காரலாம், பகை வீடாக இருந்தாலும். இந்த இடத்துல குரு பார்வை எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணுது. ஏன்? பாக்யாதிபதியினுடைய பார்வை நன்மையை மட்டும்தான் தரும், கெடுதலை தராது. அப்ப இந்த இடத்துல 2ஆம் பாவகாதிபதியையும் 7ஆம் பாவகாதிபதியையும் குரு பார்த்து ப்ரொடெக்ஷன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. சனி பார்க்குதா சார்? சனி வக்ரமாய் பார்க்குது, நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ அப்ப சனி மற்றும் குரு இரண்டு பார்வையில எந்த பார்வை பெஸ்ட்? பாக்யாதிபதியின் பார்வை தான் பெஸ்ட். ஸோ அப்ப இது ப்ரொடெக்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். சரிங்களா? இதனால இவங்களுக்கு பெருசா தோஷம் இல்லை. செவ்வாய் 4ஆம் இடத்துல, செவ்வாய் 4ஆம் இடத்துல இருந்தாலும் நீச்ச பங்கமாகிறார். சந்திரன் ஆட்சியான. இப்ப லக்னாதிபதி பலம் 2 7ஆம் பாவகதி பலம் 9ஆம் பாவகதி பலம் மறுமணத்திற்கு வந்திருக்குது. ஓகேவா? அப்ப இதுல என்ன சார் தோஷம் சொல்றீங்க? இங்க ஏதாவது ராகு இருக்கா? சனி செவ்வாய் இருக்கா? 2ஆம் இடத்துல மாந்தி, இங்க அதை விட சார் மாந்திங்கிறது சனியினுடைய உபக்கோள். ஸோ மாந்தியை மட்டும் வச்சுக்கிட்டு பலன்கள் எடுக்கவே முடியாது. அந்த பாவகாதிபதி இதை விட கடுமையான தோஷமான ஜாதகம்லாம் நான் போட்டிருக்கேன் சார். வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். சிம்ம லக்னம், 2ஆம் இடத்தில் ராகு, சனி, செவ்வாய். வேற என்ன சார் வேணும்? இந்த 3 கிரகமும் இருந்து புதன் மிதுனத்துல ஆட்சி, அவ்வளவுதான் விஷயம். குடும்பம் ரன் ஆகிட்டு இருக்குது. ஒரு கிளைண்ட் நமக்கு மலேசியாலேருந்து வந்தாங்க. ஓகேவா? ஒரு ஆணுடைய ஜாதகம், குடும்பம் ரன் ஆகிட்டு இருக்கு சார் அவங்களுக்கு. சிம்ம லக்னம், 2ஆம் இடத்தில் சனி செவ்வாய் ராகு, 11ஆம் இடத்தில் புதன் ஆட்சி, முடிஞ்சு போச்சு.
ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவு கடுமையான தோஷம் இருந்தும் அவங்க ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அதை விட சாதாரண தோஷம் தான், இது தோஷம்னே சொல்ல முடியாது இத. ஓகேங்களா? மறுமணத்திற்கு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நான் எதுக்காக உதாரணத்தை காட்டுறேன் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளை மற்றும் வைத்து நம்ம பலனை நிர்ணயிக்க முடியாது. அதை தாண்டி கர்மா நம்மளை ரன் பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்ப நம்மளை கஷ்டப்படுத்துவதும் சந்தோஷப்படுத்துறமான சூழ்நிலையில் நம்ம இருப்பதும் கர்மாவின் அடிப்படையில் தான். சரிங்களா? எந்த உயரத்திற்கு நீங்க சந்தோஷப்படுறீங்க, எந்த உயரத்திற்கு நீங்க துன்பப்படுறீர்கள், இதை நிர்ணயம் பண்ணுது கர்மா. சந்தோஷப்பட போறீங்க, துக்கப்பட போறீங்க, இது கிரகம் சொல்லக்கூடிய செய்தி. எந்த உயரத்திற்கு எந்த கீழ்நிலைக்கு போக போறீங்க, அது கர்மாவின் பேஸ் பண்ணி இருக்குது. இந்த இடத்துல பெருசா தோஷம் இல்லை, ஆனா மறுமணம் ரேஞ்சுக்கு கொண்டு போய் துன்பத்தை கொடுத்துருக்குது. ஓகேவா? இதுவும் ஒரு சின்ன கஷ்டத்தை தாங்க முடியாம போயிருக்கும். ஏன் லக்னத்தை குரு பார்க்குது. சரிங்களா? இதுவும் அதே போன்ற அமைப்பு தான். சரி, அடுத்ததா இந்த ஜாதகம் பாருங்க. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். ஒரு நிமிஷம், தெரியுதுங்களா ஸ்கிரீன்ல? எஸ், தெரியுதா? எஸ், இதான் ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. இப்ப இந்த லக்னம் பாருங்க, கடக லக்னம். ஏழாம் பாவகாதிபதி சனி 8ஆம் இடத்துல ஆட்சியா நிக்கிறாரு. இருந்துட்டு போட்டோம். இருந்தாலும் குரு பார்வை, இந்த குரு ராகு காம்பினேஷன்ஸ் இந்த இடத்துல இது ஒண்ணுதான் நெருடல். இந்த ஜாதகத்தை நான் எதுக்கு எடுத்தேன் அப்படின்னா, இந்த ஜாதகத்துல சனி என்ன ஆகுறாரு? மூலத்திரிகோணமாகிறார், உச்சமாகல. ஓகேவா? மூலத்திரிகோணமாகி சனியினுடைய பார்வை ரெண்டாம் பாவகத்தை பார்க்குது. ரெண்டாம் பாவகாதிபதி யாரு? சூரியன். அவர் உச்சமாகிறார் 10ஆம் இடத்தில், உச்சம் அண்ட் திக்பலம் அண்ட் குரு பார்வை. ஓகேவா? பாக்யாதிபதியின் பார்வை. இவ்வளோ பாசிட்டிவ் தாட் இருக்கக்கூடிய ரெண்டாம் பாவகம், ரெண்டாம் பாவகாதிபதி திருமண முறிவை கொடுத்திருக்கார். மேல போட்டிருக்கா மறுமணம்னு, திருமண முறிவை போட்டிருக்கு, திருமண முறிவை கொடுத்திருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல குரு ராகுவோட இணைஞ்சிருச்சு. சரி, குரு ராகுவோட இணைஞ்சிருந்தாலும் 10ஆம் இடத்தில் சூரியன் உச்சம், 10ஆம் இடத்தில் சூரியன் திக்பலம். நம்ம தான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம், ஒரு கிரகம் உச்சம் ஆட்சி அப்படின்னு இருந்தாலும் அதை கிரகணம் செய்தால் சரிங்களா, அல்லது அஸ்தமனம். இந்த இடத்துல அஸ்தமனம் வராது, ஏன்னா சூரியன் தான் அஸ்தமனம் எல்லாத்தையும் பண்ணும். இங்க சூரியனே உச்சமாகிறார். ஸோ இப்ப கிரகணம் அப்படிங்கிற கேட்டகரிக்கு போனாலும் அந்த ஒளி மங்காது, அதனுடைய கண்டிப்பாக அதனுடைய காரகாதிபத்தியம் வேலை செய்யும். இதற்கும் நிறைய உதாரண ஜாதகங்கள் நம்ம போட்டிருக்கோம். அப்படி பார்த்தா கூட இந்த ஜாதகத்தில் சனியை விட சூரியன் தான் பலம். ஏன்? அவர் உச்சம், சனி மூலத்திரிகோணம். புரிஞ்சுட்டீங்களா? சோ இப்படி பார்த்தா கூட ஜாதகத்தில் பெருசா தோஷம் இல்லை. இங்க 2 7ஆம் இடத்துல ஏதேனும் பாவகரம் இருக்கா, இது தோஷம்னு சொல்லுவீங்களா? ரெண்டாம் இடத்துல ராகு எது இருக்கா? ஏழாம் இடத்துல ராகு எது இருக்கா? எட்டாம் இடத்தில் சனி. சரி, இப்படி பாத்துங்க, ஏழாம் பாவகத்தில் ஆட்சி, எட்டாம் இடத்தில் மறைஞ்சி அப்படின்னு தானே எடுத்துக்கணும் ஒரு பொதுவா. ஓகேவா? எப்படி பார்த்தாலும் இந்த இடத்துல குரு பார்வை. சரி, குருவே இங்க ராகுவோடு கிரகணமாய் பெருசா பலம் இல்லை, அவர் கெடுக்கிறாரு. ஆனா குடும்பத்தை ரன் பண்ற முடியுமா? எஸ், முடியும். ஏன்? ரெண்டாம் பாவகாதிபதி ஏழாம் பாவகாதிபதியை விட பலமா நிற்கிறார். சரிங்களா? அப்ப இது இங்க டாலரன்ஸ் குறைவாக இருக்குது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாத தன்மையில இருக்கிறாங்க. அதனால அந்த பிரிவுங்கிறது போகுது. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். சனி இந்த இடத்துல பார்த்து கெடுதல் கொடுக்கும், அதை தாண்டி குடும்பத்தை ரன் பண்ண முடியுமானா முடியும். ஆனா முடியாம போனதுனால தான் இங்க அந்த இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறதுக்குள்ள போறாங்க. சரிங்களா? இது ஒரு உதாரணம். எப்படி எப்படியெல்லாம் திருமண முறிவு, திருமண இரண்டாவது திருமணம், தாரதோஷம் வேலை செய்யுதுங்கிறதுக்கான உதாரண ஜாதகங்கள் தான் இப்ப நான் காட்டிக்கிட்டு வரேன். ஓகேவா? அப்ப இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுடைய ஜாதகத்திலேயோ நம்ம உறவினர்களோட ஜாதகத்திலேயோ பெருசா தோஷம் இல்லை, இல்ல கடுமையான தோஷம் இருந்தாலும் பயப்படாதீங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்த அனுபவித்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா லைஃப்ல, அதுக்காக தான் நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம். இதுக்காக தான் சில பேர் சொல்றது ஜோதிடத்துல ஒரு தோஷம் இருக்கா 30க்கு மேல கல்யாணம் பண்ணுங்கன்னா அந்த 30 வயது வரைக்கும் நீங்க கடந்து வந்த பாதைகள் உங்களை கஷ்டப்படுத்தி மனத்தை உருக்கி ஒரு ஸ்டேஜ்ல ஒரு மியூச்சுவலா கொண்டாந்துரும் மனதை. அப்ப அதுக்கப்புறம் வரக்கூடிய துக்கத்தை தாங்கிக் கொள்வதற்கும் சமாளிப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்குமான பக்குவம் வரும் பொழுது என்ன ஆகுது, அந்த தோஷம் குறைக்கப்படுகிறது. இதுதான் அந்த தார தோஷத்தினுடைய உண்மையான அர்த்தம். ஓகேவா? ஸோ அதனால பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ரைட், இந்த ஜாதகத்தை பாருங்க. ஸோ இந்த ஒரு ஜாதகத்திலையும் இதுல சுபகிரகம் இங்க பாருங்க, இப்ப தெரியுதுங்களா? சரி, இந்த ஜாதகத்தை பாருங்க. சுபகிரகம் கெடுக்காது, அப்படிதானே? இப்ப ரிஷப லக்னத்திற்கு குரு யாரு? 8ஆம் பாவகாதிபதி. அவர் 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் சார். 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருந்தா நல்லது தானே, ஏன் மறுமணத்துக்கு வருது? 2ஆம் இடத்தை சனி பாக்குது. சனி குருவோட வீட்டை தானே பாக்குது, சனியை வேற குரு தானே பாக்குது. இங்க பெருசா கெடுதல் இல்லையே, ராகு எது இல்ல, 7ஆம் பாவகத்துக்கும் எந்த ஒரு தோஷமும் இல்ல. இங்க என்ன கெடுதல்? 7ஆம் பாவகாதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்துல நிஷ்பலம் இருந்தாலும் நட்பு வீடு. அண்டன் பரிவர்த்தனையில ஆட்சியான சூரியனுடைய வீட்டுல செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. இன்னும் வேற என்னதான் கெடுதல்? ஒண்ணுமே இல்லை. 4ஆம் வீட்டுல 4 கிரகங்கள் உட்காந்து 5 கிரகங்கள் உட்காந்துருக்கு. 5 கிரகமே பலமா இருக்குன்னு தானே அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? 5 கிரகமே பலமா இருக்குன்னு தான் அர்த்தம். அதுல 2ஆம் பாவகாதிபதியும் பலமா தான் இருக்கா, அவருக்கு பிடிச்ச வீடு. அப்புறம் ஏன் சார் திருமண முறிவு போகுது? அப்புறம் ஏன் சார் திருமண முறிவு? இதெல்லாம் தோஷமான ஜாதகங்களா? இல்லையே. அப்புறம் ஏன் சார் திருமண முறிவு? பேஸ்ட் ஆன் கர்மா. சரிங்களா? அந்த கால சூழல் இவங்களுக்கு கரெக்டா உள்ள வரும் பொழுது அந்த ஒரு பாசிங் கிளவுட்னு சொல்லுவேன், அதுதான் நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவேன். அந்த கஷ்டமான காலகட்டத்தை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், ஒரு குறுகிய காலகட்டம், ஒரு வருஷமோ 1.5 வருஷமோ, அதை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் அப்ப எடுக்கக்கூடிய முடிவு தான் இந்த மாதிரி ஆகுது. இது மாதிரியான நபர்கள் தான் நிறைய, இவங்க மாதிரியான கேஸ் தான் நிறைய கோர்ட்டுக்கு போகுது. குறிப்பிட்ட காலகட்டம் அதை தாங்கிக்கிட்டு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் உடனே உடனே அடுத்தடுத்து சகிப்புத்தன்மை குறைவாக இருக்கும் பொழுது இதெல்லாம் நடந்துருது அப்படி கூட சொல்லலாம். சரிங்களா? சரி, இது மாதிரியான அமைப்புகள் பாருங்க. ஜாதகத்தில் பெருசாலாம் ஒன்றும் தோஷம்லாம் கிடையாது. ஆனால் தாரதோஷம் கொடுத்துருக்குது, மறுமணத்தை கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எதுக்காக நம்ம காட்டுறோம் அப்படின்னா, இது மாதிரியான இதை விட கடுமையான தாரதோஷம் கொண்ட ஜாதகர்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. சண்டை சச்சரவு இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருக்கும், ஆனால் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு காட்டினது எல்லாமே ஒரு குறைவான தாரதோஷம் அல்லது தாரதோஷம் பெருசா இல்லவே இல்லை, இதெல்லாம் வேலை செய்யாது சார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஜாதகங்கள் திருமண முறிவு கொடுத்துருக்கு. எவ்வளோ கான்ட்ராஸ்டா இருக்கு பாருங்க. இதற்காக தான் இந்த வீடியோ எடுத்தோம். இந்த ஜாதகங்களை உங்களுக்கு உதாரண ஜாதகமாக கொடுத்தோம். ஸோ அதனால நம்மளுடைய ஜாதகத்தில் பலமா இருக்கு, பலவீனமா இருக்கு, எதையும் நம்ம பயப்பட தேவையில்ல. ஸோ அப்போ நம்மளுடைய வேலை என்னன்னா, நம்ம அறம் வழி தர்ம வழி சரியான பாதையில சென்றுகிட்டு இருந்தாலே போதும். நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் அது கர்மாவின் மூலமாக கண்ணுக்கு தெரியாம இன்விசிபிளா நமக்கு ஏதேனும் ஒரு வழியில் நமக்கு பாதுகாப்பாகவோ ஒரு அரணாகவோ கண்டிப்பாக இருக்கும். அதை தான் நான் எப்பவுமே சொல்றது. அதை மட்டும் நீங்க பண்ணிட்டு வந்தாலே போதும்.
இதுக்கு பேர் பரிகாரம் கிடையாது. நீங்கள் இயல்பான வேலையை சரியான முறையில் பண்ணிட்டு இருந்தாலே போதும். ஓகேவா? உணவே மருந்துங்கிற மாதிரி நம்ம செயலே நமக்கு கர்மாவாக, பாசிட்டிவ் கர்மாவாக மாறிடும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆன்சர். இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும், நமக்கு எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் அது பனி போல விலகிடும், சூரியன் பார்த்த பனி போல விலகிடும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆன்சர். இது ஜோதிடத்தை அப்பாற்பட்டு அனுபவத்தின் மூலமாக சொல்றது. சரிங்களா? இதுதான் நிறைய இடத்துலையும் சொல்லுவேன். ரைட். ஸோ இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. தாரதோஷம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்குதுங்க. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல்ஸை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.